போயவள் மனையில் நண்ணும் புண்ணியர் என் செய்தாரோ நாயனார் தம்மை கண்டால் நன்னுதல் மறுக்குமோதான். கண்டிப்பா மறுக்க மாட்டான்னு முடிவு பண்ணிட்டார். ஆனா சாமி போட்ட திட்டமே வேற. ஒரு பிளானே பி பிளான் ஒன்று வச்சிருக்காருங்கிறது. ஏ பிளான் போட்டாங்க, சாமி ஒரு பி பிளான் வச்சிருக்காரு. அது என்னன்னா சாமியாக போறது இல்லைங்கிறது தான். சாமியாக போனால் மறுக்க மாட்டாருங்கிறது அவர் திட்டம். சாமியாக போனாதானே உனக்கு வேலை நடக்கும், நான் வேறையா போறேன்னு போயிட்டாரு அவரு இல்லையா?
செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு இதுதான் நடக்கும்னு தெரிஞ்சுதான் சிரிச்சுட்டு வந்துருக்கு.
ஆய என் அயர்வு தன்னை அறிந்து எழுந்து அருளினார். என்னுடைய துக்கத்தை எண்ணி சாமி எழுந்து அருளினார். தாம் சேகலை துணி தீர்த்தன்றி மீள்வது செய்யார். நிச்சயமா எனக்கு உதவி பண்ணா சாமி வந்திருக்காரு, அப்போ நிச்சயமா அவருடைய மனசை மாத்தாம வரமாட்டார் அப்படின்னு இவராக மனசுல நினைச்சுக்கிறார். ஆனால் நினைச்சாலும் இருப்பு கொள்ளலை. போய் இவ்வளோ நேரம் ஆகுது காணுமே. ஆமா,
போனாரா இல்லை எனக்கு
வழியதிர்கொள்ளச் செல்வார். கொஞ்சம் நடந்து போய் பார்க்கிறார். வந்தா அழைச்சு வந்தெல்லாம் சேர்ந்து போய். வழியதிர்கொள்ளச் செல்வார் வரவு காணாது மீள்வர். என்னென்ன செய்கிறார் பாருங்க. கொஞ்ச நேரம் ஓடி போய் பார்க்குறாரு, சாமி வந்துட்டு இருக்காரான்னு பார்த்தா அந்த தெருவில் யாரையும் காணும் போல தெரியுது. என்ன உள்ளே போயிட்டு படுத்துக்கிட்டு தூங்கிட்டாரா தெரியல, ஒன்று ஆளே காணுமே. ஃபோன் இருந்தாலும் ஒரு கால் பண்ணி பார்க்கலாம், மெசேஜ் பண்ணலாம், எங்கே where are you, text me, send your live location கேட்கலாம் சாமிகிட்ட. இதையும் காணோம். அதனால் வழியதிர் கொள்ளச் செல்வார் வரவு காணாது மீள்வார். திரும்ப வந்து உட்காந்துருக்காரு, காணும்.
லொக்கேஷன் கேட்டால் கூகுள் வச்சிரும் எல்லாத்தையும் காமிக்கணும்.
வியாபகத்தையும் காமிக்கல இல்லையா கூகுள்? இல்லை, காமிக்க முடியாது.
கரண்ட் லொக்கேஷன் வேணால் கேட்கலாம்.
ஆமா, அழிவுற மயங்கி நிற்பார். ஒருவேளை பறவை ஒத்துக்காம சாமி நம்மள வந்து பார்க்க முடியும் அப்படியே கைலாசத்துக்கு ரூட் விட்டாரா? அழிவுற மயங்கி நிற்பார், அசைவுடன் இருப்பர். கவலைப்பட்டுக்கிட்டே உட்கார்ந்திருக்கார். நெற்றி விழியவர் தாழ்த்தார் என்று மீளவும் எழுவர். சாமி நெற்றி விழியவர், சாமி நிச்சயமா தாழ்த்த மாட்டார், அவர் நல்லவர், அவர் எதுக்காகவும் யாரையும் தரணும் கஷ்டப்படுத்த மாட்டார், அதனால் நல்லவர், சீக்கிரம் வந்துடுவார் அப்படின்னு திரும்ப ஏஞ்சி பார்க்குறாராம். வெளியவர் தாழ்த்தார் என்று மீளவும் எழுவர். மாறன் பொழிமலர் மாறி வீழ ஒதுங்குவார் புன்கண் உற்றார். இந்த மன்மதன் வேற இப்போ அம்மா மேலே சீக்கிரமா ஆசை வேற அதிகமாகி போச்சு. ஏன்னா கண்டிப்பாக போய் புலவி தீர்த்தர போறாரு, இப்போ சீக்கிரம் வீட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிற ஆசை ஏற்பட்டதுனால மன்மதன் வேற பானத்தை விட்டுட்டு இருக்கான். ஆசை அதிகம் இல்லை, ஆசைக்கு ஒரு அளவில்லைன்னார். அதனால தான்.
ஏன் சொல்றது?
நீண்டதான் சந்தேகம்லாம் கிளியர் ஆகிட்டே வருது ஒண்ணு.
சாமி வேற வேலையும் சேர்த்து பார்க்க வச்சிருக்காரு.
தாயுமான சாமி பாட்டு ஒன்று, ஆசைக்கோர் அளவில்லைன்னு ஒரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டெல்லாம் சொல்கிறாங்க, உலகமெல்லாம் ஆட்சி செய்தனாலும் கடல்லையும் ஆட்சி போகணும்னு நினைப்பாங்களாம் மக்கள். உலகமெல்லாம் ஒரு கடைக்கு ஆட்சி பண்ணாலும் கடல்லையும் அதிகாரம் போகணும்னு நினைப்பாங்களாம். கடல் சும்மா தானே இருக்குது, அந்த கடல் ஏன் அதிகாரத்தில் இருக்கணும் அப்படின்னு விரும்புவானாம். அதில் ஒரு பாட்டில் தொகுக்கிறார் மக்களுடைய ஆசையெல்லாம் எப்படி இருக்குது, எப்பவும் முடியவே முடியாதுன்னு. ஆனால் சாமி ஒன்றும் பெரிய ஆசைப்பட்டுல, தன் மனைவியோடு சேரணும்னு நினைக்கிறார். அதுக்கு மன்மதன் வேற துணை செய்து கொண்டிருக்கிறான். அதனால்
குபேரன் எதுக்கு போனாரு? குபேரன் எதுக்கு அழைச்சிட்டு போனாரு?
அது கூட வந்துட்டாங்க, ஃப்ரெண்டெல்லாம் ஒன்றா தானே போயாகணும்.
ஸ்டாலின் போறாருன்னா ஸ்டாலின் மட்டும்தான் போவார்.
சேர்ந்து எல்லாரும்
இல்லை, இப்ப இருக்கிற அரசியல்வாதிகளோட இது தத்துவம் அதானே.
பாதுகாப்பு கூட தான்.
ஆமாம், பரிவாரங்கள் கூட போகிறோம்.
எல்லா பிரைம் மினிஸ்டரோடையும் ஒரு பிஸ்னஸ் மேன் கூட ஃப்ரெண்டாக தான்.
பிஸ்னஸ் மேனை கூட்டு போகிறார். ஒருவேளை ஏதாவது வெளிநாட்டு முதலீடுகளை இழுக்க போகிறாரோ நினைக்க போகிறார்.
ஓயமாக ஒரு அமைச்சர் வச்சுக்கிறோம்.
அதனால என்று மீளவும் எழுவர் மாறன் பொழிமலர் மாறி வீழ ஒதுங்குவார் புன்கணுற்றார். புன்கணுற்றார்னா துன்பத்தில் இருக்கிற சுவாமி சுந்தரமூர்த்தி சுவாமி வருத்தப்பட்டு இருக்கார். அப்போ சுவாமி வரார், பரவை நாச்சியார் வீட்டுக்கு போன சாமி வரார். இது ரொம்ப ஆசையோடு எதிர்பார்த்துட்டு இருக்கார். நிச்சயமா நல்ல செய்தி, நல்ல செய்தி, நல்ல செய்தி, நல்ல செய்தி.
வேலை முடிஞ்சிச்சு அப்பா.
யார் வேறு சிரிச்சுக்கிட்டே வரார். சிரிச்சுக்கிட்டே வர்றது நல்ல குறிப்பு தானே.
அவர் எதுக்கு சிரிச்சுனா
சாமி
அவர்
சாமி சிரிச்சுக்கிட்டே வராரு. இது பார்த்துட்டு சுந்தருக்கு ஓ நல்ல sign, good sign, it's very good sign, கண்டிப்பாக பறவை.
சுந்தரர் வந்தாரு என் பொழப்பு நல்லா தான் நினச்சிட்டாரு. எல்லாரும் இவ்வளோ கேட்காம வச்சுருக்காரு.
அதனால பரவையார் தம்பால் இதை இப்போ நாம் சொல்லும் போதே இப்படி சுவைக்குதே. அது சேக்கிழார் சாமி ஆயிரங்கால் மண்டபத்தை சிதம்பரத்தில் இந்த புராணத்தை அரங்கேற்றிருந்தாங்க. அப்போ அவங்க இந்த பாட்டை எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க சிதம்பரத்தில்
ராஜா
விளக்கம் சொல்லியிருப்பாங்க.
ராஜா கேட்க. அப்போ எப்படி இருந்திருக்கும் அந்த காட்சி இல்லையா
எழுந்துட்டு நீங்க படிச்சு சொல்லும் போதே நேரா பார்க்குற மாதிரி
இருக்கு.
நேரா பாக்குற மாதிரியே
அந்த அனுபவத்தை அவர் எப்படி இது பண்ணியிருப்பார் இப்போ சேக்கிழார்.
அவர் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு?
இந்த பெரிய புராணத்தை ஸ்ரீபுராணம், பெரிய புராணத்தை திருவொற்றியூர் கல்வெட்டு ஸ்ரீபுராணம் என்று சொல்லுகிறது.
எழுந்தவரே எப்படி சாமியே பார்த்துருப்பாரு.
ஸ்ரீபுராணம் இதுக்கு வேற ஸ்ரீபுராணம். நம்ம திருவொற்றியூர் கோயிலில் ஸ்ரீபுராண மண்டபம்னு தனி மண்டபம் கட்டித்து இந்த நம்பிசாமி புராணத்தை நாள்தோறும் படனம் செய்வதற்காக நிபந்தம் கொடுத்துருக்கார் அவர் அரசர். அது இன்றைக்கும் அந்த கல்வெட்டு இருக்குது திருவொற்றியூர்லங்கிறாங்க. அப்படி மக்கள் வழக்கத்தில் இந்த புராணம் வழங்கி இருந்திருக்கு. சேக்கிழார் சாமி ஒரு வருஷம் திருவாதிரையில் தொடங்கி திருவாதிரையில் நிறைவு பண்ணாருங்கிறாங்க அரங்கேற்றத்தை. ஒரு வருஷம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு இந்த புராணத்தை அப்படின்னு பார்க்குறோம். அந்த பிறவியில் இருந்தவங்களாம் எவ்வளோ கொடுத்து வைத்தவர்களாக இருந்திருப்பாங்க நிச்சயமாக இல்லையா? அதனால் பரவையார் தம்பால் நம்பி தூதராம் பாங்கில் போன அரவணி சடையார் மீண்டே அறியுமாறு அணையும் போதில் வந்துட்டு இருக்கார் சாமி. அரவணி சடையார், பாம்பே சடையில வைத்தவர், மீண்டே அறியுமாறு திரும்பவும் அறியுமாறு வந்தார். அணையும் போதில் இரவுதாம் பகலாய் தோன்ற எதிரெழுந்து அணையை விட்ட உறவு நீர் வெள்ளம் போல ஓங்கிய களிப்பில் சென்றார். சாமி எங்க பார்த்தார்? சுந்தரமூர்த்தி சாமி. இப்போ நம்ம உட்காந்துருக்க இடத்துல சுந்தரமூர்த்தி சாமி உட்காந்துருக்காரு. சாமி கேட்டுக்கிட்டே வந்துட்டு இருக்காரு இப்போதான்.
நுழையிறார்.
உடனே இவர் என்ன பண்றாரு, ஏந்திரிச்சு வேகமா சாமிகிட்ட ஓடுறார். அது எப்படி இருக்குன்னா, மடையை திறந்து விட்டா வெள்ளம் எவ்வளோ வேகமாக போகுமோ அப்படி ஓடுறாருங்கிறார். இவ்வளோ வேகம் தெரிஞ்சு கொள்வது. ஆமா. அணையை விட்ட உறவு நீர், உறவு நீர்னா வலிமையான நீர், அணையை உடைச்சிக்கிட்டு போனதுன்னு அர்த்தம். வெள்ளம் போல ஓங்கிய களிப்பில் சென்றார். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். ஏன் இப்போ போய் அவர்கிட்ட அவர் என்ன நினைச்சிக்கிறாரு, இப்போ சாமிகிட்ட போய் ஒரு thanks கூட பண்ண வேணாம், நேராக ஓகேவா சரி ஓகே நான் போயிட்டு வரேன், நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு போயிடலான்னு ஐடியில் தான் இருக்காரு இப்போ அவர். இப்போ
உன் வேலை முடிஞ்சது, நீ கிளம்பு, நான் இப்படி கிளம்பு.
அவ்வளோதான், வேற எல்லாம் இருக்குது. இது மாதிரி சாமிகிட்ட பேசுறதுக்கு மேலே கேட்டார், ஒன்றும் இல்லை இல்லையா.
பேசுறதுக்கு அங்கதானே நேரம் ஒதுக்கி வச்சிருக்கேன்.
அதனால் இந்த வேலை முடிஞ்சிருச்சா சரி போயிட்டு வாங்க நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சாமி அப்படி தானே பண்ணுறோம் நம்ம. இப்போ உங்கள் இருபதாயிரம் சுவாஹா உடனே கொடுத்து அனுப்பிடுறோமா இல்லையா அவருக்கு. அதுக்கப்புறம் பூஜை முடிஞ்சிருச்சு. பூஜை முடிஞ்சோடனே அவரை உட்கார வச்சுக்கிட்டு ஏதாச்சும் பாட்டுக்கிட்டு பாடிட்டு இருக்கோமாண்ணா, உடனே பொட்டியை கட்டி மூடி நம்ம கிளம்பி வந்துடுறோம்.
பொட்டி கட்டி வேண்டியது
நம்ம செய்கிறது தான் அவர் செய்கிறாரு இல்லையா. அதனால் உடனே உடனே ஓகேவா, okay okay done done done, சரி போயிட்டு வாங்க சாமி, நான் நாளைக்கு நம்ம கோயிலில் பார்க்குறேன். I will meet you on morning. உஷத் காலத்தில், உஷத் காலத்துக்கு வந்து நான் நல்ல பாட்டாக பாடுறேன் உங்களுக்கு, போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லான்னு அவர் போகிறாரு. சாமி அதுக்கப்புறம் சிரிச்சுக்கிட்டே வரார். சென்று தம் பிரானை தாழ்ந்து திருமுறுவல் செய்ய, திருமுறுவல் செய்ய இவர் சிரிக்கிறார். ஏன்னா அவர் சிரிச்சிட்டு இருக்கார். ஓ நல்லா நடந்திருக்கு, அம்மா வர சொல்லிட்டா போல் இருக்கு அப்படின்னு நினைத்து கொண்டு சிரிக்கிறார். ஒன்றிய விளையாட்டு ஓரார். புரிஞ்சுக்க முடியல சுந்தரமூர்த்தி சாமியால இவர் ஏன் சிரிக்கிறாருங்கிறது புரிந்து கொள்ள முடியவில்லை. அவர் விளையாடிட்டு இருக்காருங்கிறது தெரியாம உறுதி செய்து அணைந்தார் என்றே. பரவிநாச்சியாருடைய உடலை தீர்த்து விட்டாய், பறவையுடைய உடலை தீர்த்து விட்டாய் சாமி, அன்னைக்கு என்ன மனப்பந்தல் ஆட்சி பண்ணியே அதை இன்னை வரைக்கும் சரியாவே நீ செய்து கொண்டிருக்கிறாய். நான் நினைக்கிறதெல்லாம் நீ செய்து கொடுக்கிறாய், நான் வேண்டதெல்லாம் கொடுக்கிற பெருமானே, உன்னை போல ஒரு கடவுள் உலகத்தில் உண்டா அப்படின்னு ஒரு வணங்கி கொண்டிருக்கிறார்.
பெரிய
இப்போ
பணத்தை போல செந்தில் மாதிரி அண்ணனுக்கு பொங்கல் கட்டு.
அவர் சொல்லுகிறார், அன்று நீர் ஆண்டு கொண்ட அதனுக்கு தகவே செய்தீர் இல்லையா? ஒரே நிமிஷம். சென்று தம்பிரானார் தாழ்ந்து திருமுகம் முறுவல் செய்ய ஒன்றிய விளையாட்டு ஓரார். சாமியோட முகத்தை பார்த்தோன்னு சிரிக்கிறார் இல்லையா? திருப்பி பார்த்தா என்ன, நல்லா ஓகே தான் விஷயம், ஓகே இல்லையா அப்படின்னு நினைச்சுக்கிறார். உறுதி செய்து அணைந்தார் என்றே போன விஷயத்தை முடிச்சிட்டார், பக்காவாக முடிச்சிட்டார் போல் இருக்கு இவரு நினச்சிக்கிட்டு, அன்று நீர் ஆண்டு கொண்ட அதனுக்கு தகவே செய்தீர். அன்னைக்கு என் அடிமையாக கொண்டீங்க இல்லையா, அப்போ நான் கேட்டதெல்லாம் செய்கிறேன்னு சொன்னீங்கல்ல, அதை கரெக்டாக செஞ்சிருக்கீங்க சுவாமி நீங்க. இன்று இவள் வெகுளியெல்லாம் தீர்த்தெழுந்த அருள் என்றார். அவர் கோவத்தெல்லாம் தீர்த்துட்டீங்களே, உங்களால் முடியாது என்ன ஒன்றும் இல்லை அப்படின்னார்.
ரொம்ப அவசரப்பட்டாரு.
நீ தான் ரொம்ப பெரிய
ரொம்ப அர்ஜென்ட்ல இருக்கு, விவரம் தெரியாம இருக்கிறாரு.
இருப்பா வச்சு செய்வேன், கொஞ்சம் இருப்பா வச்சு செய்வேன்.
அப்போ அதை கேட்ட சாமி அமைதியாக பார்த்துட்டே இருந்தார். நான் சொல்றது கொஞ்சம் கேளுப்பா அப்படின்னு சொல்லிட்டு, அம்மொழி விளம்பும் நம்பிக்கு ஐயர்தாம் அருளி செய்வார். சாமி சொல்றார், என்ன சொல்றார்? நம்மை நீ சொல்ல நாம் போய் பறவைதன் இல்லம் நன்னி
எப்படி போனோம்னு சொல்லல.
ட்விஸ்ட் இது.
கொம்மை வெம்முளையினாட்கு உன் திறமெலாம் கூற கொள்ளாள் வெம்மைதான் சொல்லி நாமே வேண்டவும் மறுத்தாள் என்றார்.
மெதுவா சொல்லுவாங்க, ஸ்லோவா சொல்லுங்க.
சொல்லும் போதே நான் சொல்லியே மறுத்துட்டா அப்படின்ட்டார் இல்லையா?
இப்போ பாருங்க அந்த காமெடி.
நாமே வேண்ட மறுத்தாள்னார்.
ஆவி கேட்கறது.
அப்ப சிவபெருமானாகிய நான் சொல்லியே கேட்கல மனைவின்னார். அது எப்படி ஒத்துக்கிறது அப்போ இல்லையா? அம்மொழி விளம்பி நம்பிக்கை ஐயர்தாம் அருளிச் செய்வார். நம்மை நீ நாம் சொல்ல போய் பறவை இல்லம் நன்னி கொம்மைவம் மலைநாட்கு உன் திறமெல்லாம் கூற கொள்ளாள். உன்னுடைய கஷ்டத்தையும் உன் வருத்தத்தையும் அவன் வீட்டுக்கு நீ வரும்னு நினைக்கிறதையும் நான் போய் சொன்னேன். வெம்மைதான் சொல்லி என்னையே ரொம்ப தப்பா பேசி விட்டாயா, உனக்கு ரொம்ப அழகா இருக்கா இது, நீங்க வரலாமா, அர்ஜாமத்தில் இப்படி தான் வருவியா, அப்படி இப்படின்லாம் என்ன கேட்டுட்டா.
பாப்பா
கேட்டதெல்லாம் உண்மைதான். ஆனா சாமின்னு தெரிஞ்சு அவங்க கேட்டாங்க. அதே குருக்கள் வந்தாருன்னா அவங்க பேசுறாங்க, குருக்கள் இப்படி வரலாமா அப்படின்னு கேட்டாங்க அவங்க. ஆனா சொல்றது என்னமோ நான் குருக்களா போனாங்கிறதே மறைச்சிட்டாரு சாமி. இப்போ இல்லை, ஒரு மறைப்பாட்டில் உள்ள வச்சுக்கிட்டு என்னென்ன பண்றாரு பாருங்க இவரு. வெம்மைதான் சொல்லி நாமே வேண்டவும் மறுத்தாள் என்றார். சேக்கிழார் வார்த்தை, நாமே நான் போய் கேட்கலப்பா, என்னப்பா இது, என்ன என்ன ஏன் பொம்பளை என்ன வீட்டில் அப்படின்னு பெரியவங்க சொன்னால் கேட்கணும், ஓரளவுக்கு தான் பொறுத்துக்கலாம் அப்படின்னு இவரே ஏற்றி விடுறாரு. இப்போ நான் சொல்லியே கேட்கலன்னா இப்போ சாமி எவ்வளோ அதிர்ச்சியாக இருக்கும் இப்போ. ஆ நீங்கள் சொல்லி கேட்கலையா?
சொல்லு.
அண்ணலார் அருளி செய்ய கேட்ட ஆரூரர் தாமும் துண்ணென நடுக்கம் முற்றே. இருந்த ஜாலியெல்லாம் போயிடுச்சு, உடம்பு திரும்பி நடுக்க ஆரம்பிச்சிருச்சு. நடுக்க ஆரம்பிச்சிருச்சு. துண்ணென நடுக்கம் முற்றே தொழுது தொழுது நீர் அருளி செய்த வண்ணமும் அடியாளான பறவையோ மறுப்பால், அடியாள் ஆன பறவையோ மறுப்பால். உமக்கு அவள் அடியவள், உம்மைதான் தலைவனாக நினைத்துக் கொண்டு ருத்ரகணியாக பணி செய்து கொண்டிருக்கிறார். சாமிங்கிறத விட உன் கோயில் ஸ்டாஃப் வேற, அப்ப நீ தான் ஓனர் இல்லையா? ஓனர் சொன்னால் கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் ஸ்டாஃப் செஞ்சாவே தானே ஆகணும் இப்போ இல்லையா? வேலை செய்கிற அந்த சுப்பீரியர் சிஓட்டே போய் வீட்டுக்காரர் என் ஒய்ஃப் சரியாக பேச மாட்றாங்க, நீங்கள் கொஞ்சம் சரி பண்ணி வைங்க அப்படின்னு கேட்டாக்க சிஓ சொன்னால் கேட்டு தானே உடனே வேலையை விட்டுக்கிட்டாரு, என்ன பண்ணுறது இப்போ? ஸோ இதுவே ஒரு விஷயம். ரெண்டாவது சாமி கடவுள் சொன்னால் கேட்கறதுக்கு வேறு என்ன மறுப்பு என்ன இருக்குது இப்போ? சாமி சொல்லி கேட்க வேண்டியது அப்போ பிறவிக்கே அர்த்தம் இல்லாமல் போயிடும். சாமி வந்து சொல்லி கூட கேட்கலன்னா அப்போது அதை கேட்குறார். நீர் அருளி செய்த வண்ணமும் அடியால் ஆன பறவையோ மறுப்பால். இப்போ இந்த இடத்துல யார் மேலே சந்தேகப்படுறது? பறவை நாச்சியார் மேலே சந்தேகப்படுறதா இல்லை சுவாமி மேலே சந்தேகப்படுறதா அப்படின்னு பார்த்தா பறவை நிச்சயமாக மறுக்க மாட்டா. ஏன்னா பறவையுடைய பக்தி என்னன்னு எனக்கு தெரியும். சாமி நேராக பிரத்யட்சமாயிட்டார்னா அதுக்கு மேலே அவளுக்கு கிடைக்க வேண்டிய வேற ஒரு விஷயம் இல்லை, அவ மறுக்க மாட்டா. அப்போ இங்கே என்னமோ நடந்திருக்கு, அது பறவை ஒத்துக்க முடியாத அளவுக்கு என்னமோ நடந்திருக்கு. ரெண்டு நடந்திருக்கலாம். ஒன்று, நீ போகாமல் இருந்திருக்கணும் இல்லையா?
சந்தேகம்லாம் உன் மேலதான்.
எங்கேயாவது போயிட்டு சைடில் அப்படியே எங்கே போயிட்டு வந்து இங்கே வந்து போல நிற்கிற அப்படி இருக்கு. ஒன்று அதை நடந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா நீ மாறு வேஷத்தில் போயிருந்துருக்கலாம். அதை அவர் சிந்திக்கலை. என்ன சிந்திக்கிறாரு? நீங்கள் உதவி பண்ணலைன்னு தான் நினைக்கிறார். நீங்கள் போய் சரியான முறையில் எடுத்துரைக்கலை அப்படிங்கிறது அவருடைய எண்ணமாக இருக்கு. வண்ணமும் அடியாளான பறவையோ மறுப்பால் நாங்கள் என்ன அடிமைக்கு என்பது என்று அறிவித்தீர் இன்று. இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது தெரியுமா சுவாமி? பறவை நிச்சயமா இருக்க மாட்டா. நீங்க போய் கூப்பிட்டு சொல்லியிருந்தீங்கன்னா பறவை கண்டிப்பா மறுத்திருக்க மாட்டா, எனக்கு தெரியும். அப்போ நீங்க போய் சொல்லலைங்கிறது இதுல தெரியுது. பறவை ஒத்துக்கலன்னு என்ன தெரியுது? இப்போ நீங்க போய் பறவையை பார்க்கல, மீட் பண்ணலை, அவளை ஒத்துக்கும்படியாக நீங்க பேசவில்லைன்னு தெரியுது. இதுல இருந்து என்ன தெரியுது? LHS equal to RHS, நாங்கள் உங்களுக்கு தேவையில்லாத ஆட்கள்னு புரிஞ்சிருச்சு.
ஆட்கள் அடிமை இல்லாத.
அடிமையே எங்களுக்கு அடிமைக்கு உங்களுக்கு நாங்கள் அடிமை இல்லைங்கிறத எங்களுக்கு அறிவித்திருப்போம். ஏன்னா உங்களுக்கு அடிமையாக இருந்தால் எனக்கு நீங்கள் உதவி பண்ணியிருப்பீங்க. ஏன்னா அடிமையாக நீ கருதாதனால என்ன பண்ணிட்டப்பா, எனக்கு உதவி பண்ணலை, என்கிட்ட பொய் சொல்லிட்டு இருக்க, சால் சாப் சொல்லிட்டு இருக்க, போகிற மாதிரி அங்கேயே போயிட்டு ஏதாவது கடையில் டீ குடிச்சிட்டு வந்துட்டு போல் இருக்கு இந்த பக்கமா, எனக்கு தெரியல அப்படிங்கிறார். இந்த பக்கம் போய் இந்த பக்கம் வந்துட்டு போல் இருக்கு.
நாளைக்கு வெண்பொங்கலும் சக்கரை பொங்கலும் புளியோதரெல்லாம் கட்டு.
இவரை பத்தி தெரியுது அவருக்கு.
இல்லையா? என்ன ஆறடிமைக்கு நாங்கள் என்ன ஆறடிமைக்கு என்பது இன்று அறிவித்தீர். ஒரு நாள் அடிமையாக கொண்டேன் அடிமையாக கொண்டேன்னு சொன்னதெல்லாம் பொய். என்னை நீ அடிமையாக கொள்ளவில்லை, என்னை தேவையான நீ செய்யவில்லை. ஆண்டவன் அடிமைக்கு தேவையான செய்து கொடுக்க வேண்டும். அப்படி எனக்கு செய்யலை, அப்போ என்னை நீ அடிமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்று இதில் தெரிகிறது என்று சாமி டிமாண்ட் பண்ணுறார்.